கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் பொரியை போட்டு நல்லா வறுத்துக்கணும். பொரி வந்து மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லா உருண்டை பிடிக்க வரும். நான் மூணு டம்ளர் பொரி எடுத்திருக்கேன். அதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. நல்லா சூடானா போதும். அடுத்தது அதே கடாயில் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் பொரிக்கு ஒரு டம்ளர் வெல்லம், கால் டம்ளர் தண்ணி. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லா அளவும் அளந்துக்கணும். வெல்லம் நல்லா கரையட்டும். பொரி வந்து தூசு மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வாய்க்கு மண் வராமல் இருக்கும். நம்ம பொரியை வறுத்து செஞ்சோம்னா தான் உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்காமல் உதிரி உதிரியாக போயிடும், உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் பொரியை வறுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தூசி மண்ணெல்லாம் இருக்குது. இப்போ வேறு கடாய்க்கு மாற்றி நம்ம பாகு காய்ச்சிடலாம். பாகு வந்து இது நல்லா கல் பதம் வரணும். அது பார்த்தாவே தெரியும், குழம்பு மாதிரி நல்லா பாகு கெட்டியாக வரும். இப்போ நம்ம பாகு செக் பண்ண ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்து அதில் விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது இன்னும் வரல, இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கணும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு மாதிரி நல்லா பார்க்கையிலே தெரியுது. இப்போ நம்ம விட்டு செக் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டோம்னா டங்குன்னு சத்தம் வரணும். நல்லா கல் பதம் இருக்கணும் பாகு. இதில் வந்து பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி வந்து டங்குன்னு சவுண்டு வருதுன்னு.
இப்போ நம்ம அதோட அரை டீஸ்பூன் சுக்கு பவுடர், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரியை சேர்த்து கலந்துக்கலாம். பொரியை நல்லா கலந்துக்கணும். சூடாக இருக்கையிலேயே உருண்டை பிடிச்சோம்னா தான் உருண்டை வரும். உருண்டை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நம்ம சூடாக இருக்கையிலேயே பிடிச்சி தான் ஆகணும். இல்லைன்னா உதிரி உதிரியாக போயிடும். நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடாக இருக்க அதனால் கையில் நெய் தடவிக்கலாம். நீங்கள் நெய்யும் தடவிக்கலாம், இல்லைனா அரிசி மாவு கூட தேய்ச்சிக்கலாம். தண்ணி போட்டிங்கனாக்கா தண்ணி கையில் இது பண்ணிக்கிட்டு செஞ்சிங்கன்னா பத்து நாளைக்கு தான் வச்சு சாப்பிட முடியும். அதனால் நெய்யோ இல்லை அரிசி மாவோ கையில் போட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிளேட்டில் எடுத்து போட்டு பிடிச்சிக்கலாம். நம்ம எப்படி உருண்டை உங்களுக்கு தேவையோ அந்த சைஸில் பிடிச்சிக்குங்க. சின்னதாக வேணாலும் சின்னதாக பிடிக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். ஆறி இருக்கும், அதனால் கடாயில் ஒட்டிக்கும். கடாயை மறுபடியும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு முப்பது செகண்ட் சூடு பண்ணி அதிலிருந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நீங்கள் பெருசாக வேணாலும் பெரிய உருண்டையாக பிடிச்சிக்குங்க. பாருங்கள், இப்போ சூடு பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. பாருங்கள், கடாயில் எதுவும் இல்லை. இப்போ நான் சின்ன உருண்டையாக பிடிக்கிறேன். ரஃப்பாக ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். அப்புறமே நம்ம மறுபடியும் ஒருக்கா பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் எல்லா உருண்டையும் நம்ம நல்லா அழுத்தி பிடிக்கிறோம். இது நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சத்தானதும் கூட. ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். பத்து உருண்டை வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கார்த்திகை மாதம் சாமிக்கு பிரசாதமாகவும் இதை வைக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.